Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸோட பேப்பர் கட்டிங் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 29. இப்போ பார்த்திங்கன்னா நான் பேப்பரை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அப்படியே எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட்டை மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான 1 இன்ச்சு கீழே மடித்து ஃபோல்டு பண்ணுறதுக்காகவோ இல்லை நம்ம அடித்து திருப்பிக்கலாம், அதுக்காக 1 இன்ச்சு நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட் நம்மளோட ப்ளவுஸோட ஹைட்டு. சாதா ப்ளவுஸுக்கும் பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம வேறு மாதிரி கட்டிங் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஹைட்டு 12 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரெடி ஷோல்டர் அளவை தான் நம்ம நெக்ஸ்ட்டு மார்க் பண்ணணும். என்னோடய ஃபுல் ஷோல்டர் பார்த்திங்கன்னா 13 இன்ச்சு. இதுக்கு ஒரு நான் சார்ட்டு வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 13 இன்ச்சு நெக்கோட லென்த்தை பார்க்கணும். அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா எனக்கு 4.75 வருது. நெக்கோட லென்த்து பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு. இதோட சார்ட் வீடியோலாம் நான் 2 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நான் அதை பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 4.75 ஷோல்டர் அளவாக மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து தான் நீங்கள் ஸ்லீவுக்கு இது என்ன ஷோல்டருக்கும் தையலுக்கு எல்லாமே நீங்கள் அதுக்குள்ளே தான் மார்க் பண்ணணும். நான் பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் மார்க் பண்ணி ஷோல்டர் 2 இன்ச் மார்க் பண்ணி மீதியை கழுத்து அகலத்துக்கு விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து அகலம் ரெடி அகலம் வந்து 2.5 வருது. ஆனால் நான் வந்து தையலுக்கு நம்ம கட் பண்ணுறதுக்காக 2 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட லென்த் 8ல் மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டு இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கட் பண்ணுற அளவு ரெடி பார்த்திங்கன்னா 2.5, எனக்கு கழுத்து அகலம் 2.5. அப்பர் செஸ்ட்டை வச்சு ஒரு ஃபார்முலா வச்சு நான் ஆம் ஹோல் லென்த்தை மார்க் பண்ணுறேங்க 5 இன்ச்சு. இது வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக சில மாற்றங்கள் பண்ணணுங்க. 5 இன்ச்சு இப்போ நான் வச்சு பார்க்கும்போது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. சில பேர்த்துக்கு கரெக்டாக அமையும், சில பேர்த்துக்கு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், 1/4 இன்ச்சு கீழேயோ இல்லை மேலேயோ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருந்த மாதிரியே கீழே 4.75 மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ 1/2 இன்ச்சு நான் வெளிப்பக்கமாக தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இது ஏன்னா 8 இன்ச்சு நெக்கு லென்த்தை பொறுத்து நம்ம 1/2 இன்ச்சு நம்ம வெளிப்பக்கமாக தள்ளி வைக்கும்போது தாங்க உங்களுக்கு கை வந்து கொஞ்சம் முன்னாடி நம்ம பண்ணும்போது கையை ஒரு வேலை செய்யும்போது ஃப்ரீயாக இருக்கும். அதுவே நீங்கள் டீப்பாக வைக்கும்போது நம்மளோட ஆம்ஹோல் லென்த்து நேராகவே மார்க் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அதேவே க்ளோஸ் நெக் வைக்கும்போது அதை உள் பக்கமாக தள்ளி மார்க் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய செஸ்ட்டு 29 4ஆக டிவைட் பண்ணும்போது எனக்கு 7.25 வந்துச்சு. மார்க் பண்ணி அதிகமாக நான் சின்ன ப்ளவுஸ்னால கொஞ்சம் 2 இன்ச்சு அதிகமாக விட்டுக்கிறேங்க தையலுக்கு. இப்போ ஆம் ஹோல் ரவுண்டுக்கு 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணி இப்போ மூணுமே ஆம் ஹோலோட லென்த்தை மிட் பாயிண்ட் மார்க் பண்ணி கரெக்டாக நான் இது மாதிரி ஸ்கேலை வச்சு நான் கர்வ் வரைஞ்சிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்மளோட இடுப்பு நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாங்க.
ஆம்ஹோல் அளவு
என்னது பார்த்திங்கன்னா ஆம் ஹோல் சுற்றளவு 13. அப்போ அதில் பாதி 6.5 இருக்கணும். பாருங்கள், ரெடி அளவில் கரெக்டான அளவில் நான் வச்சு பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு இதுவே அதிகமாக வந்ததுன்னா அந்த கீழே நம்ம செஸ்ட்டு மார்க் பண்ண பாருங்கள், அந்த லைனை கால் இன்ச் அதிகமாக வந்தால் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கங்க. இல்லை கால் இன்ச் கம்மியாக வந்தால் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கங்க. இவ்வளோ தாங்க டிஃப்ரெண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு எனக்கு 4 25ல் 4 6.25 மார்க் பண்ணிவிட்டு டாட் பிடிக்க 1 இன்ச்சும் தையலுக்கு 2 இன்ச்சும் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. இதை நம்ம ரெடி அளவில் லைன் போட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க. பேக் பார்ட்டு நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே தான். இப்போ பார்த்திங்கன்னா டாட்டை கரெக்டாக சென்டராக வச்சு தாங்க நீங்கள் மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம ஷோல்டரில் சென்டர் வைக்கவே கூடாதுங்க. நம்ம வந்து டீப் நெக் வைக்கும்போதோ இல்லை க்ளோஸ் நெக் வைக்கும்போதோ ஷோல்டர் அகலம் வந்து மாறுபடும். அதனால நீங்கள் எப்பொழுதுமே இப்படி தான் இடுப்பளவுலேருந்து நீங்கள் பாதியாக எடுத்து தான் நீங்கள் டாட் பிடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேன். இது நம்ம வந்து கட் பண்ணுறதுக்காக விட்ட இடத்துல சரியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வச்சு நம்ம எப்படி ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கரெக்டான அளவில் அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் ஃப்ரண்ட் ஓப்பன் தாங்க வைக்கிறேன். அதனால் 1/2 இன்ச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் ஊக்குப்பட்டிக்காக மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பேக் பார்ட்டை அப்படியே வச்சு நல்லா கொஞ்சம் ஹைட்டாகவே நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ மேலே வச்சு இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே மார்க் பண்ணுங்கள். இதில் எந்தெந்த இடத்துல எக்ஸ்ட்ரா அளவுகள் விடணும்னு நான் சொல்கிறேங்க. இப்போ கீழே சைடு, மேலே ஷோல்டருக்கு, அப்புறம் ஆம் ஹோல் ரவுண்டு, இதெல்லாம் நீங்கள் மார்க் பண்ணி கரெக்டான அளவுலங்க பாருங்கள். கரெக்டாக நான் எப்படி மார்க் பண்ணுறோம் அது மார்க் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் ஷோல்டரில் ஒரு லைன் போட்டு ரெடி அளவில் லைன் போட்டுக்கிட்டேன். ஆம் ஹோலையும் நல்லா டார்க்காக மார்க் பண்ணி அந்த பாக்ஸையும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம 1/2 இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணணும், அதுக்காக பாக்ஸ் போட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெடி அளவு, இதுவும் பேக் சைடான ரெடி அளவு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம எங்கெங்கே விடணும், கீழே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணணும். கீழே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிவிட்டு சைடில் நெக்ஸ்ட்டு கீழ் சைடில் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக விடணும். மேலே 1 இன்ச்சு விட்டால் போதுங்க. மேலே எதுனால தையலுக்கும் அது இல்லாமல் அந்த டாட்டில் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வெட்டுறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணணும். கீழே பார்த்திங்கன்னா நம்ம கீழே டாட் பிடிக்கிறதுக்கும் தையலுக்கான அளவு இதுதான் நம்ம எக்ஸ்ட்ராவாக கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கணுங்க. ஃப்ரண்ட்டில் பேக்கை விட ஃப்ரண்ட்டில் இந்த அளவுகள் அதிகமாக மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட் இதுதான் ரெடி அளவில் நான் கரெக்டான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குங்கிறதுக்காக 1 இன்ச் அங்கே, இங்கே 2 இன்ச்சு, மேலே பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே 1/2 இன்ச்சு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ நெக்கோட ஃப்ரண்ட் லெக்கோட லென்த்து என்னோடது பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மேலே எந்த அளவுக்கு நான் அகலம் வச்சனோ அதை நான் செக் பண்ணி அதே அகலத்தை கீழேயும் மார்க் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஷோல்டரில் நான் 2.25 எவ்வளோ இருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணி அந்த தையலுக்கான அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அந்த அளவை நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2.25 நான் மார்க் பண்ணுறேன். இது நமக்கு கட்டிங் ஆன அளவு. உங்களுக்கு எந்த நெக் வேணுமோ நீங்கள் அந்த நெக்கை வரைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் we neck மாதிரி மார்க் பண்ண போகிறேன். அதனால இப்போ கீழேருந்து மேலே ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இதே மாதிரி லைன் போட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா பட்டிக்கு நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மாதிரி லைட்டாக மேலே தள்ளி கட் பண்ணிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிட் பாயிண்ட்டை மார்க் பண்ணுறோம். ரெடி அளவுலேருந்து எனக்கு பார்த்திங்கன்னா 8 வருது. நான் 8 அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ரெண்டுக்கும் அபெக்ஸ் டு அபெக்ஸ் வந்து கேப்பு பார்த்திங்கன்னா எனக்கு 3 இன்ச்சு வந்துச்சு. 3ல் பாதி 6 இன்ச்சு வந்தது. 6ல் பாதி 3 மார்க் பண்ணிட்டேன். கீழே பார்த்திங்கன்னா அந்த 3ல் அரை இன்ச்சை கம்மி பண்ணி 2.5 மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட டாட் பிடிக்கிறதுக்கான அகலம் பார்த்திங்கன்னா நான் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கீழேருந்து 2 இன்ச்சு ஹைட்டுக்கு மார்க் பண்ணி நம்ம இப்போ லைன் போட்டுக்கலாம். இந்த டாட்டுக்கான அளவுகளை எப்படி சைஸுக்கு ப்ளவுஸ் சைஸுக்கு பொறுத்து நம்ம மார்க் பண்ணணுன்னா உங்களோட பஸ்ட் ரவுண்டையும் வேஸ்ட் ரவுண்டையும் மைனஸ் பண்ணும்போது கிடைக்கிறதாங்க நம்ம டாட்டுக்காக பிடிக்கணும். இப்போ ஆம் ஹோல்லேருந்து இப்படி வச்சு நீங்கள் கரெக்டாக ஒரு கர்வ் கொடுத்துக்குங்க. இப்போ நான் பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். எல்லா ப்ளவுஸுக்கும் இதே மாதிரி தாங்க. உங்களோட அந்த டாட்டான பாயிண்ட் வந்து நீங்கள் பஸ்ட் ரவுண்டையும் கீழே வேஸ்ட் இடுப்பு சுற்றளவையும் மைனஸ் பண்ணும்போது கிடைக்கிறத நீங்கள் அதில் மார்க் பண்ணணும். மேலே ஒரு 1/4 இன்ச்சு கொஞ்சம் தள்ளி நான் லைன் பண்ணியிருக்கேங்க. அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதிலிருந்து இப்படி கேர்வாக க்ராஸாக நீங்கள் லைன் போட்டுக்கணும். அப்போ தான் அப் அண்ட் டவுன் வராதுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த எக்ஸ்ட்ராவாக 1 இன்ச்சு கீழே மார்க் பண்ணுறது. மேலே பார்த்திங்கன்னா 3, கீழே 2.5 வச்சேன். இதோட ஹைட் 2. இப்படி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதோட அளவுகளை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த டாட்டுக்கு நான் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தேன். இதை எப்படிங்கிறது என்னோடய பஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்கன்னா இது ரொம்ப சின்ன சைஸ்னால 28 மைனஸ் இடுப்பு சுற்றளவு 25 பண்ணும்போது 3, 3ங்கிறத நம்ம ரெண்டு பக்கம் மார்க் பண்ணும்போது 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த அளவுகள் நம்ம வெளியில் விட்ட அளவுகள் வந்து இதுக்கு சரியாக போயிடுங்க.
இதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஃப்ரண்ட்டில் இந்த அளவுகளை நம்ம விடுறோம். அவ்வளோதாங்க. இதுக்கு பட்டி இது இல்லை, இது சிம்பிளாக நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஆம் ஹோல் ரவுண்டை நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டுக்கு. பேக்கு ஃப்ரண்ட்டும் அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இதுக்காக தான் கீழே நம்ம அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்காக இப்படி கிராஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த டாட்டுக்கான அளவை நம்ம வெட்டி எடுத்துடணும். நார்மல் ப்ளவுஸ்னால் நம்ம மடக்கி அடிச்சிருவோம். இதில் பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்துடுறோம். எல்லாருமே சின்ன பசங்க எல்லாத்துக்கும் இது தாங்க அதிகமாக விரும்புகிறாங்க. அதனால நம்ம கண்டிப்பாக இதையும் கற்று வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக அந்த இடத்துல நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். சுருக்கத்துக்காக, சுருக்கம் அங்கே வரக்கூடாதுங்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கரெக்டாக ஆம் ஹோல்லேருந்து நீங்கள் கரெக்டாக இப்படி வச்சு பாருங்கள். நான் கரெக்டாக இப்படி வச்சு பார்க்குறேங்க. பாருங்கள், அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வருது. கொஞ்சமாக ஒரு துளி இருந்தது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிராஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தாங்க ரைட்டு லெஃப்ட்டு மாறாமல் இருக்கும். இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எந்த பக்கம்ன்ட்டு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா புதுசாக நம்ம கட் பண்ணும்போது பழகும்போது உங்களுக்கு கொஞ்சம் மாறி நம்ம ஸ்டிச் பண்ணிவிடுவோம். ஃப்ரண்ட்டும் முடிஞ்சதுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு அதே மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கரெக்டான ரெடி அளவில் மார்க் பண்ணி அதிலிருந்து அடித்து திருப்பதற்காக நான் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணுறேன். நீங்கள் சாதா ப்ளவுஸ்னால் ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு விட்டுக்கலாம். ஹைட்டு பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு. இது சிம்பிளாக நீங்கள் பாடியில் அளவெடுத்து நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கும் தையலுக்கான 1/2 இன்ச் அளவுகளை மேலே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு எனக்கு எவ்வளோ இருந்தது? 13. 13ல் பாதி பார்த்திங்கன்னா 6.5. அந்த 6.5 மேலே மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம கைக்குழி கட் பண்ணுவோம். கைக்குழி கட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டை எடுத்து நம்ம கொஞ்சம் வெளிப்பக்கமாக மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதை விட்டுட்டு கரெக்டான ரெடி அளவில் வச்சா எனக்கு 2.5 இருந்தது. அதை ரெடி அளவில் வச்சு 2.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணி இதே மாதிரி ஒரு லைன் போட்டுங்க. இதிலிருந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு எந்த இடத்துல 6.5 வருங்கிறத மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து டேப்பை இதே மாதிரி வச்சு ரெண்டாக மடக்கி சென்டரை மார்க் பண்ணிக்கங்க. மேலே 1/2 இன்ச்சு, கீழே 1/2 இன்ச்சு. இது ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத இதே மாதிரியே ஸ்கேலில் வச்சு மார்க் பண்ணுங்கள். அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு அந்த மார்க்கிங் கிட்ட கொண்டு போய் ஜாயின் பண்ணிவிடுங்க. இது பேக்குக்கு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம குடஞ்சி கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுக்காக இது. இப்போ அதே இடத்துல வச்சு அந்த கீழே 1/2 இன்ச்சை ஜாயின் பண்ணி ஸ்கேலை கரெக்டாக கொண்டு போய் அதில் முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க, ஸ்லீவ் முடிஞ்சது. இதுக்கப்புறமா நீங்கள் தையலுக்கு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு எவ்வளோ விடுறீங்களோ அதை அதுக்கு அந்த பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கையோட சுற்றளவு இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 9 இன்ச்சு, அதில் 4.5 இன்ச்சை கீழே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு 2 இன்ச்சுக்கு நான் லைன் போட்டுக்கிறேங்க. சிம்பிளாக ஸ்லீவை நம்ம கட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதே அளவுகளை நீங்கள் பாடியில் எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பேக், ஃப்ரண்ட்டில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு குழி கட் பண்ணுற எடுக்கிறதும் இவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணுறதும் லைனிங் கட் பண்ணுறதும் காட்டுறேங்க. பாய்.